ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி ஒரு அன்பாக்சிங் KMS ஆடியோ அவங்கள்ட்ட ப்ராடக்ட்ஸில் வாங்கியிருக்கோம். ஸோ இதான் இன்றைக்கி அன்பாக்சிங் பண்ண போகிறோம்.
நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா நம்ம சேனலில் restoring videos plus new product போடுவோம். அதாவது விலை எங்கே கம்மியாக கிடைக்குதோ அந்த ப்ராடக்ட்ஸ் வாங்கி அது ரிவ்யூ போடுவோம். இது எலக்ட்ரானிக் ப்ராடக்ட் மட்டும் இல்லாமல் ஆம்ப்ளிஃபையர் சம்மந்தப்பட்டது எல்லாமே போடுவோம். ஸோ சேனல் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலில் கிவ் அவே போயிட்டுருக்கு, அது சம்மந்தப்பட்ட வீடியோஸ் வந்து அப்டேட் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ கிவ் அவே அப்படின்னாக்கா நீங்கள் என்னுடைய வீடியோ எல்லாமே பார்க்கணும், கமெண்ட் பண்ணணும், லைக் பண்ணணும், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணணும். ஸோ இதுதான் ரூல்ஸு. ஸோ இந்த ஆம்ப்ளிஃபையர் வந்து ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் நான் அப்டேட் பண்ணுறேன். That means cabinet வந்து நான் அப்டேட் பண்ணுறேன். எனக்கு கொஞ்சம் கோல்டு இருக்கனால கிளியராக பேச முடியல.
ஓகே, ஸோ ஒரு கேபினெட் வாங்கியிருக்கோம், acrylic cabinet. So KMS audio பற்றி சொல்ல வேணால், கண்டிப்பாக ஃபிக்ஸிங்லாம் பக்காவாக இருக்கும், எந்த இஷ்யூஸும் இருக்காது. குவாலிட்டி பேஸில் கண்டிப்பாக ஒரு நல்ல குவாலிட்டியாக கொடுத்துருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் வேறு சில ப்ராடக்ட்ஸ் வாங்கியிருக்கோம். ஸோ அது என்னென்னு பார்க்கலாம். ஓகே, இந்த அக்ரலிக் பேனலுக்கான நாப்ஸ் கொடுத்துருக்காங்க. ஒரு நம்ம ஆம்ப்ளிஃபையருக்கு யூஸ் பண்ணக்கூடிய போல்டு நெட்டு, ஓகேங்களா. இந்த ஆக்ரிலிக் பேனலுக்கான சுவிட்சு. இது 100K பொட்டென்டோமீட்டர் வாங்கியிருக்கோம். ஸோ 100K பொட்டென்டோமீட்டர் இது வந்து ரொம்ப விலை கம்மியாக இருந்தது. நான் வாங்குற இடத்துல 25 ரூபா, ஆனால் இவங்கள்ட்ட 10 ரூபா தான் ஒரு பீஸ். ஸோ கண்டிப்பாக ஒரு நல்ல குவாலிட்டியாக தான் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் வாஷர்ஸ் எல்லாத்துக்குமே வந்து இதிலே கொடுத்துருக்காங்க. நான் வாங்குற இடத்துல வாஷர்லாம் கெஞ்சி கெஞ்சி வாங்க வேண்டியிருக்கும். ஸோ வாஷர்லாம் கொடுத்துருக்காங்க, எக்ஸ்ட்ரா வாஷர்ஸே கொடுத்துருக்காங்க. ரொம்ப நல்ல விஷயம். ஓகே, அடுத்தபடியாக ஒரு வீடியோ வரும், அதில் நம்ம ஒரு ஆம்ப்ளிஃபையர் செய்ய போகிறோம். ஸோ ஆக்சுவலி என்னோடய ஷாப் பேஸ் பண்ணி ஒரு ஷாப்புக்கு ஒரு ஆம்ப்ளிஃபையர் வேணும் அப்படின்னா நான் ரெடி பண்ணுறேன். ஸோ உங்களுக்கு பிடிச்சிருந்து அப்படின்னாக்கா கண்டிப்பாக நீங்கள் அதை வாங்கிக்கலாம். ஸோ அதோடய ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் அந்த வீடியோவில் கண்டிப்பாக அப்டேட் பண்ணுவேன், ஓகேங்களா. ஸோ இதுதான் நம்ம வந்து KMS ஆடியோவில் வாங்கின ஆம்ப்ளிஃபையர்ஸ். ஸோ இந்த வீடியோ முடிஞ்சிடுச்சு. நாளைக்கு இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் கண்டிப்பாக மீட் பண்ணலாம். Have a nice day.